மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ர ரோலரில் வந்து நூல் சுற்றாமல் ஓட்டுறது எப்படின்னு ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் வந்து சொல்லாத ஒரு விஷயம் இப்போ இன்னொன்று என்னென்னா, துணியில் வந்து இந்த மாதிரி சிக்கு உழுகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒத்த நூல் வந்து தனியாக பிச்சுட்டு வந்துடும். இந்த கண்டினியூஷனாக போகிற இந்த மொத்தமான நூலில் இருந்து ஒரு நூல் மட்டும் தனியாக பிச்சுட்டு இந்த மாதிரி ரோலரில் ஒட்டிக்கும். அந்த நூல் வந்து மொத்தமாக திருப்பி கீழே போன நூலையெல்லாம் மேலே இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்களா, கீழே போன நூலையெல்லாம் மேலே இழுத்துட்டு வந்துருக்குது. ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த ரப்பர் ரோலரில் நூல் சுற்றுறதுக்கு காரணம். ஸோ இதை சால்வ் பண்ணுறது எப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சிக்குழுகாத மாதிரி நல்லா நீட்டாக தளவு பிரிச்சுக்கோங்க, ஒன்று. ரெண்டாவது, ஏதாவது காரணத்தினால துணி சிக்கு விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டக்குன்னு உடனே பெடலிருந்து கால் எடுத்துடணும். ஏன்னா லைட் போட்டு கம்பல்சரி ஓட்டுங்க, சரிங்களா? லைட் போட்டு ஓட்டுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த டோரில் விசிபிலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நூல் சுற்றிக்கிச்சுன்னா ஈஸியாக தெரியும். அப்போ நீங்கள் கம்மியான ரவுண்ட்ஸில் நிறுத்திடலாம். லைட் போடாமல் ஓட்டுனீங்கன்னா அதிகமான ரவுண்ட் சுற்றிடும், உங்களுக்கு வந்து நீட்டாக தெரியாது, சரிங்களா? அதனால் வந்து லைட் போட்டு வேலை செய்யுங்க. ஸோ இந்த கிளாஸ் வழியே உங்களுக்கு விசிபிலிட்டி நல்லா தெரியும் நூல் சுற்றுறது. டக்குன்னு நீங்கள் காலை எடுத்துருங்க பெடல்லேருந்து. அப்படி எடுத்துட்டிங்கன்னா கம்மியான ரவுண்ட்ஸ் தான் சுற்றி இருக்கும். ஸோ இதை வந்து கையால் சுற்றி ரிட்டன் எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக இதை வந்து பிரித்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இந்த ஒரே ஒரு நூல் ஒட்டிக்கிட்டு மொத்தத்தையும் உள்ளே இழுக்குது. இப்போ பாருங்கள், நான் ரிவர்ஸ் உங்களுக்கு சுற்றி எடுத்து காட்டுறேன் அதோடைய. பார்த்தீங்களா, அந்த சிங்கிள் நூல் தனியாக பிச்சுட்டு இந்த ரோலரில் ஒட்டிக்கிறது தான் நூல் சுற்றுறதுக்கு காரணம். பார்த்தீங்களா, இதுதான் மெயின் காரணம். இதை வந்து டக்குன்னு சுற்றிருச்சுன்னா உடனே வந்து பெடல் பெடல்லேருந்து காலை எடுத்துட்டு நீங்கள் உடனே டோரை ஓப்பன் பண்ணி இது மாதிரி ரிவர்ஸ் சுற்றி இந்த ஒட்டி இருக்கிற நூலை பின்னாடி தள்ளி விட்ருங்க, சரிங்களா? தள்ளி விட்டுட்டு கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நூல் ஒட்டாது, இங்கே வந்து நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள், இப்போ வந்து எதுவுமே ஒட்டலை. ஸோ ஒன்ஸு ஏதாவது ஒரு துணியை வச்சு லேசாக கையில் தொட்டோம். ஸோ வேர்வை ஆயில் கீழ் ஏதாவது கையில் இருந்துன்னா ஒட்டியிருக்கும். ஸோ அதை ஒரு தொட தொடச்சி விட்டு நீங்கள் அந்த சிக்குழுந்த துணியை வந்து மறுபடியும் நீட்டாக தளவு பிரிச்சுட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது பாட்டுக்கு ஓடும், சரிங்களா? ஸோ ரோலரில் நூல் சுற்றாமல் ஓட்டுறது எப்படிங்கிற அந்த ரெண்டு வீடியோவோட இதையும் அடிஷ்னலாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.